ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி Phylosophy and Religionல நம்ம பார்க்க போகிறது தொடர்ந்து இந்து சமயத்தை பற்றி. முதல் எபிசோடில் சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய உரை சிகாகோ உலக மகாநாட்டில், உலக சமய மகாநாட்டில் அவர் ஆற்றிய உரையை பார்த்தோம். அப்புறம் செகண்ட் எபிசோடில் செகண்டாக போட்ட வீடியோவில் இந்து மதத்தின் பற்றிய முன்னுரையும் தொடக்கமும் பார்த்தோம். இன்னும் அதனுடைய கண்டினியூஷன். எண்ணற்ற பிரிவுகள் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த சமயத்தின் முக்கிய பண்பே அதன் கணக்கற்ற பிரிவுகளில் தான் உள்ளது. இதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. நாட்டின் நீண்ட பரப்பளவும் பல்வேறு வகைப்பட்ட நில அமைப்புகளும் மற்றும் இந்நாட்டில் குடிக்கொண்டிருக்கிற பல்வேறு வகை இனங்கள் இதனை மனித இன பண்பாட்டு அருங்காட்சியகமாக மாற்றிவிட்டன. PS Guha என்பார் இந்தியாவில் Negrito, Proto Australoid, Mongoloid, Mediterranean மற்றும் இந்தோ ஐரோப்பிய என்னும் 6 வகை இனங்கள் கண்டறிந்துள்ளார். மேற்கூறப்பட்ட காரணங்களால் இந்து சமயம் பல்வேறு வகை சமய நம்பிக்கைகளை தன்னுள் கொண்டுள்ளது. சில கடவுளரையோ அல்லது பல கடவுளரையோ வணங்கலாம், அல்லது எவரையும் வணங்காமலும் விட்டுவிடலாம். ஒரு பகுதியிலோ அல்லது ஒரு கிராமத்திலோ குடியிருப்போர் மற்றொரு பகுதியிலுள்ள கிராம மக்களை ஒன்றுபடுத்துவதற்காக நடத்தப்படும் சமய விழாக்களில் பங்கெடுத்து கொள்ள வேண்டுமென அவசியமில்லை. இந்த சமயத்திற்கு அப்பாற்பட்ட ஒருவருக்கு இந்து சமயம் என்ற பெயர் ஒரு கொடை போன்றது. ஆனால் அது ஒரே இயல்பினை எதிர்பார்க்க முடியாது. சில அறிஞர்கள் இந்து சமயம் என்பது சமய பிரிவுகள் மற்றும் பழக்க வழக்கங்கள், கருத்து குவியல்களை கொண்ட கல்லூரி அல்லது ஆன்மீக விருப்பங்கள் ஆகியவற்றின் கூட்டமைப்பவே என்று பார்க்கின்றனர். இது சமய நம்பிக்கைகளின் குடும்பம் என்பதற்கு இலக்கணமாக கொண்டுள்ளது. சரி, அடுத்தது பொதுவான மரபுகள். இந்து சமயத்துக்கான பொதுவான மரபுகள் என்னன்னு பார்க்கலாம். கணக்கற்ற பிரிவுகளை கொண்டிருந்த போதும் இந்து சமயம் குறிப்பிட்ட பொதுவான பண்புகளையும் தன்னகத்தே கொண்டுள்ளது.
ஏறக்குறைய அனைத்து இனங்களும் மற்றும் அனைத்து வழிபாட்டு பிரிவினரும் வேதங்களை தங்களுக்கே உரிய நேரத்தில் மதிக்கின்றனர். இந்து சமயம் ஏராளமான புனித சின்னங்களையும் புனித இடங்களையும் கொண்டுள்ளது. பசு பிராணிகளின் புனிதமானதாக கருதப்படுவதால் அது போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும் என அனைத்து பிரிவினரும் விரும்புகின்றனர். அனைத்து நதிகளிலும் புனிதமானது கங்கை நதி என்று நம்புவதால் லட்சக்கணக்கான மக்கள் பிரிவு வேற்றுமையின்றி ஆன்மீக தூய்மை பெறுவதாக நம்பி கங்கையில் புனித நீராடுகின்றனர். மறுபிறவி என்றும் கடமை கோட்பாடு ஆகியவை அனைத்து பிரிவினருக்கும் பொதுவானவையாகும். கடமை கோட்பாட்டின்படி இப்பிரிவுகளில் நடக்கும் காரியங்கள் முற்பிறவியில் செய்த வினைப்பயனே ஆகும் என்று அனைத்து பிரிவினரும் நம்பி வந்தனர். சரி, இந்து சமயத்தின் வேர்கள் எப்படி தோன்றுச்சுன்னு பார்க்கலாமா? இவ்வகையில் இந்து சமயம் பற்ற தரவுகளை பொதுவாக வேதம் மற்றும் வேதமற்ற பிற என்று இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். வேத கால தோற்றம் கிமு 2000 வாக்கில் ஆரிய படையெடுப்பானவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. வேதமில்லாத பிற சான்றுகளை மேலும் இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். அவை வேதத்திற்கு முந்திய மற்றும் வேதத்திற்கு பிந்தியனவாகும். சிந்து சமவெளி நாகரிக காலத்தில் சமுதாயத்தை முந்திய வேத கால சமயச் சான்றாக எடுத்துக்கொள்ளப்படலாம். பிந்திய வேத காலத்தை சேர்த்த புத்த சமயமும் சமண சமயமும் இந்து சமயத்தை பண்படுத்த பெரிதும் உதவுகின்றன. சரி, சிந்து சமவெளி மக்களின் சமய நம்பிக்கைகளும் செயல்பாடுகளும். ஆரியர் பெருக்கத்திற்கு முந்தியும் பிந்தியும் இந்தியாவின் பிற்பகுதி மக்களின் சமய நம்பிக்கைகள், இவற்றை பற்றி பார்ப்போம். ரொம்ப டீப்பாக இருக்கும் இந்துயிசம், படிக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். படித்து பாருங்க, உங்களுக்கே புரியும். வேத கால ஆசிரியர்களின் சமய நம்பிக்கைகளும் செயல்களும் ஆகிய இம்மூன்றும் இந்து சமயத்தின் முக்கிய வேர்களாம். இவை அனைத்தும் ஒருங்கிணைந்து இந்து சமயத்தின் இரு கிளைகளாக பிரிகின்றன. அவற்றில் ஒன்று செவ்விய சமயம் அல்லது பிராமணிய இந்து சமயம் என்றும், மற்றொன்று நாட்டுப்புற இந்து சமயம் அல்லது பொதுஜன இந்து சமயம் என்றும் அழைக்கப்படுகிறது.
முந்தையதை பெரும் மரபு என்றும் பிந்தியதை சிறுமரபு என்றும் அறிஞர் பலர் கருதுவர். பெரும் மரபினர் புத்த சமண சமயங்களும் சேரும். மேற்கூறப்பட்ட அனைத்தும் இந்து சமயத்தின் கணக்கற்ற பிரிவுகளை விளக்குகிறது. இந்து சமவெளி நாகரிக கால சமயம். சிந்து சமவெளியில் 1922ஆம் ஆண்டு சிந்து மாநிலத்தில் உள்ள மொஹஞ்சதாரோவிலும் பஞ்சாபில் ஹரப்பாவிலும் அகழ்வாய்வுகள் நடத்தப்பட்டன. இவ்வகழ்வாய்வுகள் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு சிறப்பாக வளர்ச்சியடைந்திருந்த நகர நாகரிகத்தின் சின்னங்களை வெளிக்கொணர்ந்தது. இது இந்திய வரலாற்றின் தொன்மையையும் இந்து சமயத்தின் தொன்மையையும் ஏறத்தாழ கிமு 5000 கொண்டு சென்றது. இதே காலத்தில்தான் எகிப்திலும் சுமேரியாவிலும் இருபெரும் நாகரிகங்கள் வளர்ந்தோங்கின. இந்து சமயத்தின் வேர்கள் ஆராய்ந்து அறிவதற்கு சிந்து சமவெளி நாகரிக மக்களின் சமயம் ஒரு முக்கிய சான்றாக உள்ளது என்று நம்புவதற்கு பல முக்கிய காரணங்கள் உண்டு. சில அறிஞர்கள் சிவ வழிபாடு மற்றும் சிவலிங்க வழிபாடு தோற்றம் சிந்து சமவெளி நாகரிக காலத்திலிருந்தே இருந்து வந்தது என்று கருதுவர். மொஹஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட களிமண் முத்திரைகள் ஒன்றில் மூன்று முகங்களையும் தலையில் கொம்புகளையும் கொண்ட கடவுள் உருவம் ஒன்று காணப்படுகிறது. அவர் யோகாசனத்தில் அமர்ந்துள்ளார். அவரை சுற்றி கொடிய மிருகங்கள் யானை, புலி, காண்டாமிருகம், எருமை ஆகியன இடம்பெற்றிருந்தன. யோக நிலையிலுள்ள கடவுள் உருவம் நிர்வாணமாகவும் சில ஆபரணங்களை அணிந்தும் இருந்தது. அவருடைய நிர்வாண நுணுக்கம் அவர் இன வளர்ச்சி கடவுள் என்பதனை குறிக்கிறது. அவருடைய முகக்காரணம் கனல் வீசுவது போல் இருக்கிறது. சர் ஜான் லார்சல் இக்கடவுளை சிவபெருமானின் உருவம் என்கிறார். அவருடைய இக்கருத்து பல்வேறு அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. கொம்புகளுடைய இக்கடவுள் பிற்கால இந்து சமயத்தில் உதித்த சிவபெருமானின் பசுபதி இயல்புகளோடு பெரிதும் ஒத்துள்ளது என்று அவர் கூறுகிறார். சிந்து சமவெளி முத்திரைகளில் காளை மாட்டு சின்னம் அடிக்கடி காணப்படுகின்றது. வழிபாட்டு கடவுளின் முன்னால் நிறுத்தப்பட்டிருப்பது போல காட்டப்பட்டிருந்தது. ஹரப்பா மக்களுக்கு காளை ஒரு புனித சின்னமாக இருந்திருக்கலாம் என கருதலாம். பிற்கால இந்து சமயத்தில் காளை அல்லது நந்தி சிவபெருமானின் வாகனமாக அமைக்கப்பட்டது. இருப்பினும் சிந்து சமவெளி நாகரிக காலத்தில் இக்காளை சிவபெருமானோடோ அல்லது அவரது பிரதிபிம்பமாகவோ கருதப்பட்டது.
கடவுளோடு அணைக்கப்பட்டதாக தெரியவில்லை. யோக கடவுளோடு சுற்றியுள்ள மிருகங்களின் காலை கிடையாது. அவரது தலையில் உள்ள கொம்புகள் மாட்டின் கொம்புகள் அல்ல, அவை எருமையின் கொம்புகள். அதுபோன்றே பிற்கால இந்து சமயத்தில் புனிதமான பிராணிகளாக கருதப்பட்ட பல சிந்து சமவெளி நாகரிகத்தில் காணப்படவில்லை. சிவபெருமானின் சின்னமாக திரிசூலம் சிந்து சமவெளி யோகக்கடவுளின் தலையில் இருந்த கொம்புகளிலிருந்து தோன்ற இடம் இருக்கிறது. அக்கடவுளை சிவபெருமானோடு தொடர்புபடுத்தி ஹரப்பாவில் கண்டெடுக்கப்பட்ட கூம்பு வடிவ உருளை வடிவ கற்களை பெரிதும் பயன்படுகின்றன. பெரும்பான்மையான ஆராய்ச்சியாளர்கள் இக்கற்களை சிவலிங்க வடிவங்கள் என்று கருதுகின்றனர். ஏனெனில் அவ்வடிவங்களிலாயே சிவபெருமான் இன்று இந்தியா முழுவதும் காணப்படுகிறார். அடுத்து வர்றது தாய் தெய்வ வழிபாட்டு மரபு. சிந்து சமவெளி நாகரிகத்தை நகரங்களில் ஏராளமான நின்ற நிலையில் மற்றும் அரைகுறை ஆடைகளில் உள்ள சுடுமண் பொம்மைகள், அங்கே அந்த தோண்டி எடுக்கப்பட்ட காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பொம்மைகள் சுடுமண்ணால் ஆனது கிடைத்துள்ளன. பெரும்பாலான இவ்வுருவங்கள் இடுப்பைச் சுற்றி கச்சையும் ஏராளமான ஆபரணங்களும் விசிறி அமைப்புடைய தலைப்பாகையும் அணிந்திருந்தன. இவை தாய் தெய்வங்களாக இருக்கக்கூடும் என்பர் அறிஞர். பெரும்பாலும் இவை பிற்கால தாய் தெய்வ வழிபாட்டின் முன்னோடியாக இருந்திருக்கக்கூடும். பிற்கால இந்து சமயத்தின் தாய் தெய்வ வழிபாடு முக்கிய பங்கினை பெற்றதோடு அனைத்து உற்பத்திக்கும் பெண் சக்தி அத்தியாவசியமாகும் என்பதை விளக்குவதாகவும் உள்ளது. பெண் சக்தி மீது நம்பிக்கை வைப்பது பற்றி மார்க்கண்டேய புராணத்தில் உள்ள தேவி பகுதியில் கூறப்பட்டுள்ளது. தாய் தெய்வ சுடுமண் உருவங்களில் புகைப்படிந்திருப்பதிலிருந்து அக்காலத்தில் எண்ணெய் விளக்கு, சாம்பிராணி, கற்பூரம் போன்றவையும் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று அறிஞர்கள் கருதுகின்றனர். இவ்வுருவங்கள் இந்து சமயத்தில் உதித்த தொன்மையான தீபலட்சுமிகள் ஆவர். மர வழிபாடும் மர ஆவி வழிபாடும். நவீன இந்து சமயத்தில் ஓர் அங்கமாக உள்ள மர வழிபாட்டின் தோற்றம் ஹரப்பா பண்பாட்டிலிருந்து காண கிடைக்கிறது. பல முத்திரைகளில் மரங்கள், செடிகள், குறிப்பாக அரச இலைகள் காணப்படுகின்றன. ஹரப்பாவில் கிடைத்த ஒரு முத்திரையில் ஒரு கர்ப்பிணியின் வயிற்றிலிருந்து ஒரு செடி வெளிவருவது போன்று இருப்பது பூமித்தாயின் பிரதியாக இருக்கலாம். முத்திரையின் பிற்பகுதியில் ஒரு மனிதன் ஒரு அரிவாளை வைத்துக் கொண்டுள்ளான். அவனுக்கருகே ஒரு பெண் தரையில் உட்கார்ந்து கொண்டு கையை உயர்த்தி காட்டி கொண்டிருக்கிறாள். இது கடவுளின் முன்னால் மனித உயிர்ப்பலி செய்வதை நினைவூட்டுகிறது போல் உள்ளது. மற்றொரு முத்திரையில் ஒரு பெண் தெய்வம் அரசமர கிளைகளுக்கிடையே நின்று கொண்டு இருக்கிறது. ஒரு பக்தன் ஆடு ஒன்றை பலியிடுவதற்காக கொண்டு வருகிறான். இதனை காண ஏராளமான மக்கள் அருகே நின்று கொண்டுள்ளனர். ஆடுகளை தெய்வங்களுக்கு பலியிடும் இம்முறை இன்றும் பொதுஜன இந்து சமயத்தில் அல்லது நாட்டுப்புற இந்து சமயத்தில் உள்ளது. நம்ம தென் மாவட்டங்களில் பார்க்கலாம். சரி, வழிபாட்டு சடங்குகள். தண்ணீர் தொடர்பான வழிபாட்டு சடங்குகள் இந்து சமயத்தில் முக்கிய பங்குகளில் ஒன்று என்பது யாவர்க்கும் தெரிந்தது. இச்சடங்கு சிந்து சமவெளி நாகரிக காலத்திலும் இருந்திருக்கிறது. இந்த நாகரிகத்தைச் சேர்ந்த நகரங்கள் பொது குளியல் குளங்களை கொண்டிருந்தன. மொஹஞ்சதரோவில் பெரும் குளியற்குளம் சுமார் 56 மீட்டர் நீளமும் 31 மீட்டர் அகலமும் 6 நுழைவாயில்களையும் கொண்டது. இந்த குளியற் குளங்கள் ஹரப்பாவில் சமய சடங்குகளில் முக்கியமான அங்கமாக இருந்தது என்பதை நினைவூட்டப்படுகிறது. அடுத்தது நாக வழிபாடு. ஹரப்பாவில் ஓவியம் தீட்டப்பட்ட சுடுமண் பானைகளில் நாகங்களின் உருவங்கள் காண கிடைக்கின்றன. ஒரு சிறு பலகை முன்னால் ஒரு நாகம் அமர்ந்திருப்பது போன்று களிமண் உருவம் காண கிடைக்கிறது. ஒரு முத்திரையில் அமர்ந்து கொண்டிருக்கிற ஒரு கடவுளின் கழுத்தை சுற்றி கொண்டு அவரது தலையில் குடை போன்று அமைக்கப்பட்டிருப்பதும் காண கிடைக்கிறது. இவை அனைத்தும் ஹரப்பா பண்பாட்டில் நாகர் வழிபாடு இருந்தது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. துர்தேவதைகள் அல்லது உபதேவதைகள். ஒரு முத்திரையில் தொடர்புடைய புலியோடு காளை மாட்டின் கால்களும் வாலும் கொண்ட கொம்புகளையுடைய மனித உருவம் ஒன்று சண்டையிடுவது போன்று காட்டப்பட்டுள்ளது. இம்மனித காளை ஒரு உபதேவதை அல்லது துர்தேவதை போன்று தோன்றுகிறது. இதில் துர்தேவதைகள் கடவுள்களோடு தொடர்ந்து சண்டையிட்டு கொண்டிருப்பது போன்று காட்டப்பட்டிருப்பதாக அறிஞர் பலர் கருதுகின்றனர். பெரும்பான்மையான இந்து புராணங்களில் இதுவே முக்கிய கருப்பொருளாக அமைந்திருக்கிறது. சிலர் மனித காளையின் மகிஷாசுரன் பிரதிபிம்பம் என்பதையும் புலியில் தேவி அல்லது சிவபெருமானின் பிரதி உருவத்தையும் காணலாம் என்று சொல்லப்படுகிறது.
பிற்கால இந்து சமயத்தில் சிவபெருமான் புலித்தோலை தன் ஆடையாக உடுத்தியுள்ளார். தேவ புலியை தன் வாகனமாக கொண்டுள்ளார். தேவி புலியை தன் வாகனமாக கொண்டுள்ளார். தாயத்துகள். ஏராளமான களிமண் மற்றும் செப்பு தாயத்துகள் ஹரப்பாவில் கிடைத்துள்ளன. அக்கால மக்கள் தாயத்துகளின் சூனிய சக்தியில் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடும். எனவேதான் தீய சக்திகளிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ள இத்தாயத்துகளை அணிந்திருக்கின்றனர். இத்தாயத்துகளில் பல்வேறு கடவுளின் கதைகளிலிருந்து எடுக்கப்பட்ட சில கருத்துக்கள் வரையப்பட்டுள்ளன. இதனால் அம்மக்கள் செல்வத்தின் அல்லது செழிப்பின் அல்லது அதிர்ஷ்டத்தின் சின்னமாக கருதியிருக்கக்கூடும்.